சரத் வீரசேகர என்பவர் கிட்டத்தட்ட இலங்கையினுடைய ஒரு இனவாதத்தின் உச்ச முகத்தை காட்டுகின்ற ஒரு மனிதன். அவ்வாறானவர் இராணுவ போலீஸ் படைப்பிரிவுகளில் அவர் கடமையாற்றியிருக்கிறார். அவர் ஊர்காவல் படைகளுக்கெல்லாம் பொறுப்பாக இருந்து பல தமிழ் மக்கள் மீதான பல இனப்படுகொலைகளுக்கான சூத்திரதாரிகளில் அவர் ஒருவர். இது ஒரு நீதியான விசாரணையாக மேற்கொள்ளப்பட்டு விசாரணை செய்யப்படுமானால் சரத் வீரசேகர தமிழ் மக்கள் மீது மேற்கொண்ட இனப்படுகொலைகள், கொலைகள், அவரால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டவருடைய விவரங்களும் வெளியிலே வரும். அவை உச்சமாக ஒரு பௌத்த பேரினவாத சிந்தனைக்குள் இருக்கின்ற இனவாத சிந்தனையே தன்னுடைய மூலதனமாக கொண்ட சரத் வீரசேகர் அவர்களை இம்முறை மக்கள், சிங்கள மக்கள் நிராகரித்திருந்தார். அப்படி இருந்தும் அவர் தொடர்ந்தும் அந்த இந்த விடயங்களில் கூக்குரலிடுவதும் தமிழ் மக்களுக்கு நீதி கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள அவர் முயற்சிப்பதும் ஒரு ஒரு கால மாற்றத்திலே ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய பாதகமான விளைவு. அவர் இதை திசை திருப்ப அல்லது மடை மாற்ற முயற்சிக்கிறார். ஆனால் இந்த எடுக்கப்படுற எலும்புக்கூடுகள், அங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கிற பொருட்களினுடைய காலத்தை பார்க்கிற பொழுது அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுக்கும் இடைப்பட்டதாகவே பெரும்பாலானவர்கள் குறிப்பிடுகிறார். அப்படியானால் அந்த தொண்ணூற்றி ஐந்தும் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அந்த பகுதி முழுவதும் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலும், குறிப்பாக யாழ்ப்பாண குடாநாடு என்பது விடுதலை புலிகள் அற்ற முழுமையான இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருந்த பிரதேசம். அவ்வாறான இடங்களில் இந்த கொலைகளுக்கு காரணமான ஒரு பச்சை இனவா இனவாதியான சரத் வீரசேகர அவர்கள் இந்த விடயங்களை முன்வைப்பது நான் நினைக்கிறேன் அது ஒரு பெரிய விந்தையாக நாங்கள் பார்க்கவில்லை. ஆனால் அவருக்குரிய தொழில் சிங்கள மக்களிடம் இதை திசை மாற்ற அல்லது சிங்கள பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுப்பதற்கு அவர் அடிக்கடி இவ்வாறான விடயங்களை சொல்லிக் கொண்டிருப்பார். முழுமையான நம்பிக்கை அல்லது அங்கே நடந்த விடயங்கள் தெளிவாக தெரிகிறது. உங்களுக்கும் தெரியும், கடந்த காலங்களிலே எந்த ஒரு இராணுவ இழப்புகள் நடந்தாலும் அந்த இராணுவத்தினுடைய உடல்கள் இராணுவத்தாலேயே தென்பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டது. அதனை விட பல தாக்குதல்களில் கொல்லப்பட்ட இராணுவத்தினுடைய உடல்களை விடுதலை புலிகள் நேரடியாக இராணுவத்திடம் செஞ்சிலுவை சங்கத்தினூடாக, சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினூடாக கையளித்திருந்தார்கள். இங்கே எந்த இடத்திலுமே அவ்வாறான இராணுவ உடல்களையோ அல்லது சிங்கள மக்களுடைய உடல்களையோ அடக்கம் செய்ய வேண்டிய தேவை விடுதலை புலிகளுடைய காலத்திலேயோ விடுதலை புலிகளுக்கோ அல்லது யாருக்கும் இருக்கவில்லை. இந்த விடயத்திலே ஒன்றை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது முழுக்க முழுக்க இராணுவத்தினராலும் கடற்படையினராலும் இங்கிருந்த படைகளாலும் தமிழ் மக்கள் மீது திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனப்படுகொலை. ஆகவே இந்த இனப்படுகொலைக்கான நீதி விசாரணை என்பதை மறைப்பதற்கு அல்லது அங்கே எடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் ஆஹ் திசை மாற்றுவதற்கு, அவற்றை செயற்பட விடாமல் தடுப்பதற்கு கடுமையான முயற்சிகளை சரத் வீரசேகர போன்ற இனவாதிகள் மேற்கொள்வார்கள்.